இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, அவங்க என்னென்ன விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஏழு நாட்களில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த எங்கெங்கே பயணம் செய்கின்றது, அதனால் எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள் மற்றும் பலன்களை நீங்கள் அடைய போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வாராகி அம்மனுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஒரு தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய ஆழ் மனசில் என்ன விஷயங்களை வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேருங்க. மேலும் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே நிச்சயமாக வாராகி அம்மனை வணங்க உங்களுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். கோச்சார கிரகங்களின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்ப்பதனால சூரியன் ரிஷப ராசியில் இந்த ஒரு ஏழு நாட்கள் இருக்கிறாரு. மேலும் செவ்வாய் மீன ராசியில் இருக்காரு. புதன் மேச ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. மேலும் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்கள் சஞ்சரிக்குதுங்க. மேலும் இந்த ஒரு வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் சந்திரன் இந்த ஒரு வாரம் விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாருங்க. மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருப்பதால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாட்களாகவும் இவங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் இந்த ஒரு வாரம் வந்துட்டு கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் துலாம் ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு நாட்களாக இருக்க போகின்றது என்பதை பற்றி இந்த ஒரு வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ மறக்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தர்ம அதர்மங்களுக்கு ஏற்றாற் போல பலனை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்க தாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். மேலும் உங்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு ஏழு நாட்களில் வந்துட்டு சூரியன் எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசியில் அமர போகிறாருங்க. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபைனான்ஸ் தொழிலில் பக்குவமாக நீங்கள் நடத்துவீங்க. அதாவது ஃபைனான்ஸ் தொழிலில் யாராவது சி துலாம் ராசிக்காரர்கள் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னாக்க இந்த ஒரு ஏழு நாட்களில் ரொம்ப ரொம்ப நீங்கள் பக்குவமாக நடந்து கொள்வது என்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இந்த ஒரு ஏழு நாட்களில் வந்துட்டு ஆறாவது இடத்துல அமர போகிறாருங்க. இதனால் மருத்துவர்களுக்கு நோயாளிகள் மூலமாக பிரச்சனைகள் என்பது வரக்கூடுங்க. இன்னும் சில நேரங்களில் நல்லது செய்ய போய் கெடுதல் என்பது வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுடைய உறவினர்களுக்கு உதவி செய்வது என்பது சிறப்பு. அதே நேரத்தில் அதுவே உங்களுக்கு கெட்டது ஒரு விஷயமாகவும் மாறிவிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க.
மேலும் புதன் பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்களுடைய ராசியில் ஏழாவது இடத்துல அமர போகிறாருங்க. இதனால் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களுக்கு சில சிக்கல்கள் என்பது தோன்றி அதற்கு பின் சரியாகும். நீங்கள் என்ன தான் சிக்கல் வருது பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படி சொல்லிட்டு நீங்கள் நிறைய விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருந்தாலுமே அந்த சிக்கல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வரும் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் கிடைப்பதில் சற்று கடுமை ஏற்படும். கூட்டு தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்ட்னர்ஷிப் பத்திரத்தை முறையாக எழுதி கொண்டு பிற்காலத்தில் பிரச்சனைகள் என்பது வராத இருப்பதை தடுத்துக்கொள்ளலாம். மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் என்பது அதிக அளவில் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாமனார் வீட்டு சொத்து என்பது கைக்கு வருங்க. வீட்டில் சுப காரியங்கள் என்பது நல்லபடியாக நடக்கும். பங்கு பரிவர்த்தனை என்பது ஏற்ற இறக்கமாக இருக்கக்கூடுங்க. மேலும் குரு உங்களுடைய ராசியிலே இந்த ஒரு ஏழு நாட்களில் எட்டாம் இடத்துல இருப்பதனால எதிர்ப்புகளை தாண்டி தான் இட எடுத்த காரியத்தில் வெற்றி பெற முடியும். வரவுக்கு மேலே செலவுகள் என்பது வருவதற்கு வாய்ப்புகள் என்பது அதிக அளவில் இருக்குது. இது வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வந்துட்டு உங்கள் ராசியில் இந்த ஒரு ஏழு நாட்கள் ஏழாம் இடத்துல அமர்வதால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இந்த நிறைய விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். முக்கியமாக பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் கவனத்தை செலுத்தி குறைந்த அளவில் நீங்கள் பணம் செலவழிப்பது என்பது நல்லதுங்க. மேலும் ஆடம்பரமாக செலவு செய்வதை தவிர்த்து விடுங்கள். தனக்கு மிஞ்சி தான் தானம் தர்மம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் செலவு செய்வது என்பது நல்லதுங்க. மேலும் சுக்கிர பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்களுடைய ராசியில் எட்டாம் வீட்டில் அமர்வதால் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. மேலும் சனி பகவான் உங்கள் ராசியில் இந்த ஒரு ஏழு நாட்களில் ஐந்தாம் இடத்துல அமர்வதால் உங்களுடைய அலட்சியமான போக்கால் அவமானத்தை சந்திக்க நேரிடும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இதனால் நீங்கள் இருக்க வேண்டுங்க. மேலும் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே எச்சரிக்கையோடு இருப்பது என்பது நல்லது. ராகு பகவான் இந்த ஒரு ஏழு நாட்களில் உங்களுடைய ராசியில் வந்துட்டு ஆறாம் இடத்துல அமர்றாரு. இதனால் எதிர்ப்புகளை தாண்டி ஏற்றம் என்பது பெறுவீங்க. மேலும் கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்வதால் குடும்ப சொத்தின் காரணமாக கோர்ட்டு வாசலை நீங்கள் மிதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் துலாம் ராசியில் சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நட்சத்திரங்கள் என்பது அமையப்பெற்றிருக்குதுங்க. மேலும் கிரகநிலையை பொறுத்தவரையில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் ராகு, களத்திரஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் சூரியன் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் கேது அப்படின்னு சொல்லிட்டு கிரகநிலைகள் உங்களுடைய ராசியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. மேலும் கிரக மாற்றங்களானது இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் வந்துட்டு களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போகிறாருங்க. மேலும் இந்த ஒரு ஏழு நாட்களில் நீங்கள் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஏழு நாட்களில் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துலையுமே குறித்ததொரு காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும். மேலும் உடல் நலன் என்பது சீராக இருக்கும். மனம் என்பது ஒருநிலைப்படும். மேலும் பண வரத்து என்பது அதிக அளவில் இருக்குங்க. கௌரவம் என்பது அந்தஸ்து என்பது உயரும். எதிர்பார்த்த ஒரு உதவிகள் மற்றவர்கள் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் மந்தமான ஒரு போக்கு என்பது காணப்பட்டாலுமே பணவரத்து என்பது குறைவு இருக்காதுங்க.
மேலும் தொழில் கூட்டாளிகளோடு அனுசரித்து செல்வது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாட்களாக இந்த ஒரு ஏழு நாட்களானது அமைஞ்சிருக்குது. முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய பணிகளை நீங்கள் கவனித்து செய்வது என்பது நல்லது. கூடுதல் உழைப்பு என்பது இருக்கணும். குடும்பத்தில் இருந்து வந்த வீண் குழப்பங்கள் அனைத்துமே குறைய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய பேச்சை கேட்டு நடப்பது என்பது நன்மையை கொடுக்குங்க. பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு கௌரவம் என்பதும் அந்தஸ்து என்பது உயரும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மனதில் புது தெம்பு என்பது உண்டாகும். இதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலையுமே சாதகமான ஒரு பலன்கள் மட்டுமே இந்த ஏழு நாட்கள் தரப்போகுதுங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்திருந்த இடத்துல இருந்து பணவரவு என்பது தாராளமாகவே உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறைகளில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு வாக்குவாதத்தை தவிர்ப்பது என்பது நல்லதுங்க. மேலும் மேலிடத்திற்கு நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லை என்றதொரு எண்ணங்கள் என்பது ஏற்பட்டு அதற்கு பின் சரியாகும். வலது வழக்குகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகளில் சாதகமான ஒரு நிலைகள் என்பது காணப்படும். மாணவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கவனமாக பாடங்கள் படிப்பது என்பது வெற்றிக்கு உறுதுணையாக உங்களுக்கு இருக்குங்க. மேலும் வீண் அலைச்சலை தவிர்ப்பது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்கள் என்னென்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குல தெய்வத்தை பூஜித்து வணங்கி வர எல்லா நன்மைகளுமே உண்டாகும். மன வருத்தங்கள் என்பது அனைத்துமே நீங்குங்க. ஸோ நீங்கள் துலாம் ராசி அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த அம்மன் உங்களுக்கு நல்லதொரு விஷயங்களையே நடத்தி வைப்பாங்க. என்ன நண்பர்களே, இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் நாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு நாட்கள்.